வணக்கம், அனைவரும் நலமா? இன்று மளிகை பொருட்கள் வாங்குகையில் மினிமலிஸ்ட் உத்திகளை பயன்படுத்தி எப்படி குறைவாக செலவு செய்வது என பார்க்கலாம். இது ஒன்றும் நான் புதிதாக கண்டுபிடித்தது அல்ல. நமது முன்னோர்கள் பல பல தலைமுறைகளாக கண்டுபிடித்த உத்திகள், பயன்படுத்தும் உத்திகள் தான். ஆனால் அதை அனைவரும் தெரிந்து கொள்ளும் விதத்தில் ஒரு ஆவணமாக பதிவு செய்யலாம். முதற்கண் ஷாப்பிங் லிஸ்ட்டு போடணும். லிஸ்ட்டு போட்டுட்டு அந்த லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் வாங்கணும். அதாவது கிட்டத்தட்ட அனைத்து பர்ச்சேஸுமே பிளான்டு பர்ச்சேஸாக, திட்டமிடப்பட்ட பர்ச்சேஸாக இருக்கணும். அப்படி செய்யும்போது ஏகப்பட்ட காசு மிச்சமாகும். நம்ம மளிகை கடைகளில் ஏராளமான சாய்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு கடையில் லிஸ்ட்டோடு போனீங்கன்னா, நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றப்போ நீங்கள் போன கையில் இருக்கிற லிஸ்ட்டுக்குமே வெளியில் வரும்போது உங்கள் கையில் இருக்கிற பொருட்களுக்கு சம்மந்தமே இருக்காது. கண்ணில் பார்க்குறதெல்லாம் வந்து வாண்ட வாங்க தூண்டும் வகையிலான டிஸ்பிளேக்கள் தான் மளிகை கடைகளில் வந்து உள்ளன. அது வந்து அவர்கள் வியாபார உத்தி. அதற்கு நாம் பலியாகி விடக்கூடாது. அதனால் நீங்கள் முடிந்தவரை ஒரு கடைக்கு போகும்போது காய்கறி வாங்க போகிறீர்கள் என்றால் காய்கறி இருக்கும் கடைகளுக்கு மட்டுமே போகலாம். அந்த கடைகளில் வந்து கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தாலும் கூட அனாவசிய நுகர்வு. நீங்கள் பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் காய்கறி வாங்க போகலான்ட்டு போயிட்டு வரும்போது ஒரு ஷர்ட்டு, ஷூவு, தேவையில்லாத பாட்டில்டு ஜூஸஸ்ஸு, ஸ்நாக்ஸுன்னு நிறைய வாங்கிட்டு வருவீங்க. உடல் நலமும் கெடும், உங்கள் பர்ச்சேஸும் வந்து செலவுகளும் வந்து கூடும். ஸோ அது வந்து தவிர்க்கப்படும். முழு ஃபேமிலி உட்காந்து திட்டமிட்டு என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். அது சில வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் அன்றாடம் பக்கத்துலேயே கடைகள் இருந்தால் நீங்கள் அன்றாடம் வாங்கிக்கலாம். இறைச்சி எல்லாம் பக்கத்தில் அன்றாட கடைகள் இருந்தால் அப்படி அன்றைக்கு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தவிர மற்றெல்லாம் பருப்பு, கோதுமை, அரிசி, சர்க்கரை இதெல்லாம் வந்து ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு தேவையானதும் கூட நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் சில பொருட்கள் வந்து நீங்கள் மாத கணக்கில் ஸ்டாக் பண்ணலாம். உதாரணமாக அது நம்ம பழைய வீடுகள் வீடுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மூட்டை நிறையா ஸ்டாக் வச்சுருந்துருப்பாங்க. அரிசி மூட்டை, அப்புறம் கோதுமை, இதெல்லாம் வந்து கெடாது, சீக்கிரம் வந்து கெடாது. உப்பு, அப்புறம் வந்து பருப்பு வகைகள், பீன்ஸு, இதெல்லாம் வந்து மாதக்கணக்கில் இது வந்து கெடாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஸ்டாக் வச்சுக்க முடிஞ்சால் அதற்கான இடம் வசதி இருந்தால் தாராளமாக நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் திட்டமிட்டு திட்டமிடப்பட்ட முறையில் நுகர்வை செய்வதே வந்து சரியாக இருக்கும். அப்புறம் முக்கியமாக வந்து ஷாப்பிங் போகும்போது ஒட்டுமொத்த ஃபேமிலியும் கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா நீங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறீங்க அல்லது வேறு வீட்டில் பெரியவங்க தாத்தா பாட்டி யாரை கூட்டிகிட்டு போனீங்கனாலும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று எடுப்பாங்க. ஷாப்பிங் லேட் ஆகும், திடீர்னு யாருக்கோ பசிக்கும், ஹோட்டலுக்கு போகலாம்பாங்க. ஸோ செலவுகள் வந்து கூடும். நீங்கள் உணவுக்கு நீங்கள் ஷாப்பிங் போகிறதுக்கு முன்னாடி நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. ஏன்னா பசியோடு இருக்கிறப்ப ஷாப்பிங் பண்ணக்கூடாது. ஆய்வுகள் சொல்வது என்னவென்றால், பசியோடு இருக்கும்போது நம்ம ஷாப்பிங் பண்ணும்போது எரிச்சலாக இருப்போம். திடீர்னு அங்கே இருக்கிற உணவுப் பொருட்கள் வந்து அப்போ நம்மளுக்கு கவர்ச்சிகரமாக தோன்றும். நம்ம தேவையிட திட்டமிடாத இம்பல்ஸ் பர்ச்சேசஸ் வந்து நிறையா வந்து பண்ணுவோம். ஸோ பசியோடு இருக்கும்போது ஷாப்பிங் பண்ணக்கூடாது. நல்லா சாப்பிட்டுட்டு நீங்கள் போய் ஷாப்பிங் பண்ணலாம்.
அப்புறம் அடுத்தபடியாக வந்து அந்தந்த சீசனுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் வாங்கணும். உதாரணமாக மாம்பழம், பலாப்பழம் இதெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா அது ஒரு சீசன் வெஜிடபிள்ஸ். ஒரு சீசனுக்கு அது வந்து கிடைக்கும், இன்னொரு சீசனுக்கு கிடைக்காது. பட் இப்போ வந்து என்னென்னா ஆண்டு முழுக்க உலகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆண்டு முழுக்க அனைத்து பொருட்களுமே, அனைத்து காய்கறிகளும், அனைத்து பழங்களும் எப்பொழுதுமே கிடைக்கும் என ஆகிவிட்டது. ஆனால் சீசனில் அவற்றின் விலை மிக மிக குறைவாக இருக்கும். அதனால் அந்த சீசனுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் விலை குறைவாக இருக்கோ அதை வாங்கி பயன்படுத்துங்க. அதை வைத்து உங்கள் ரெசிபிகளை வந்து அமைத்து கொள்ளலாம். நான் சீசனல் வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் காய்கறிகள் அவற்றை வந்து நீங்கள் தவிர்த்து விடுவது வந்து நல்லது. ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுவது ஏகப்பட்ட செலவுகளை வந்து குறைக்கும். வெளியில் சாப்பிடுவது தவறில்லை, ஆனால் அது திட்டமிடப்பட்ட சா சாப்பிட்டா இதாக இருக்க வேண்டும், பிளான்டு இதாக இருக்கணும். ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வெளியில் போய் சாப்பிடுவேன்னா அது ஓகே, அதை கட் பண்ண வேண்டியது கிடையாது. ஆனால் திடீர்னு ஓகே இன்றைக்கி போர் அடிக்குது வா போகலான்ட்டு நீங்கள் டெய்லி போயிட்டு இருந்தால் அது வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி போயிட்டு இருந்தால் அதிலே பட்ஜெட் வந்து எகிரிடும். ஸோ இந்த உத்திகள் உங்களுக்கு பயனுள்ளவையாக இருக்கும் என நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.